ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. நான் உனக்கு முன்னே போய் கோணலான யாவற்றையும் செம்மையாக்குவேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளிலும் நீங்கள் செய்ய வேண்டிய பிரயாணங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக சென்று உங்களுக்கு வேண்டிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் தருவதற்கு தேவாதி தேவன் வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாமல் கர்த்தர் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று கோணலாய் இருக்கிற எல்லாவற்றையும் அவர் செம்மையாக்கி தருவார். எனவே நீங்கள் எந்த ஒரு இடத்திலும் கலங்கி நிற்காதபடி, சோர்ந்து நிற்காதபடிக்கு தேவ பலத்தோடும் திட நம்பிக்கையோடும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நீங்கள் செய்யும் பொழுது அதிலே நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் போகிறபடியினாலே எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது, எந்த விதமான பொல்லாப்பும் உங்களை தொடாதபடிக்கு தேவ ஆவியானவர் உங்களை பாதுகாப்பார், உங்களை பலப்படுத்துவார். எனவே திடமனதோடு கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தரையும் சார்ந்து தெய்வீக பலத்தோடு கூட நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மிகுந்த ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் அதிக அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்கும். கர்த்தர் உங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வேண்டிய நல்ல சுகத்தை தருவார், பலத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். உங்களுடைய போக்கிலும் வரத்திலும் தேவனுடைய பாதுகாப்புள்ள கரம் உங்களோடு கூட இருக்கும். எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தீங்கும் எந்த விதமான பொல்லாப்பும் அணுகாதபடிக்கு மனுஷீக வல்லமைகளோ சத்துருடைய எந்த விதமான தந்திரமான கிரியைகளோ எதுவும் உங்களை அணுகாதபடி தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களை அக்கினிமல்லாயிருந்து பாதுகாப்பார். உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். உங்களுக்கு வேண்டிய சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.